மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறதா எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எதிர்கட்சி தலைவருக்கு கண்ணும் தெரியல காதும் கேட்கணும் தான் அர்த்தம்.
When compared to other states தமிழ்நாட்டில் எவ்வளவோ பெட்டர் சட்டம் ஒழுங்கு.
மற்றது பாதுகாப்பு நல்லா 100க்கு 100% பாதுகாப்பும் கொடுக்கப்படுது. அதால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இங்கே நம்பி வரலாம், யாரும் இங்கே நம்பி வரலாம்.
ஆனால் அதுக்குன்ட்டு எடப்பாடி வந்தால் சரியாக போகுன்ற இது சொல்ல முடியாது.
இல்லை, எடப்பாடி வந்தால் இது நடக்கலைன்னு சொல்லுங்கள், ஓகே ஒத்துக்கிறோம்.
அது edappadi palaniswami பைத்தியக்காரன் அர்த்தம். அவனை மாதிரி ஒரு பைத்தியக்காரன் உலகத்திலே இல்லை. எதிர்கட்சி தலைவருக்கு கண்ணும் தெரியல காதும் கேட்கணும் தான் அர்த்தம். ஒன்று, அவர் இப்படி குற்றம் சாட்டுறாருன்னா போலீஸ் துறையாக அவமானப்படுத்துறாருன்னு அர்த்தம். போலீஸ்காரனுங்க அப்போ வேலை செய்கிறது இல்லையா? சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியாக தான் இருக்குது. இவங்க தான் குற்றம் சாட்டிகிட்டு இருக்காங்க. இது பொய்யான குற்றச்சாட்டு.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு எதை வச்சு அவர் அப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. When compared to the other states நம்ம தமிழ்நாட்டில் பெட்டர் தான். When compared to the other states தமிழ்நாட்டில் எவ்வளவோ பெட்டர் சட்டம் ஒழுங்கு.
சார் சொன்ன மாதிரி தனக்கிற மாதிரி எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தெரியல எதுவும். அது வெளி உலகத்தை பொறுத்து தான் இருக்குது எனக்கு. நாங்கள் வந்து வீட்டு உள்ளே இருக்கோம், வெளி உள்ள வரோம் போகிறோம் வரோம் எல்லாம் தான் செய்கிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது எதுவும் நடந்த மாதிரி தெரியலப்பா, அவ்வளோதான்.
ஆனால் அதுக்குன்ட்டு எடப்பாடி வந்தால் சரியாக போகுன்ற இது சொல்ல முடியாது. அப்போ இருந்த கருத்து அதுதான் இப்போதைக்கு.
அப்படி சீர்கெட்டதா அப்படி எங்களுக்கு விளங்கலை. என்று சொன்னால் நாங்கள் இப்போ நான் ஸ்ரீலங்காலேருந்து இங்கே வந்திருக்கிறோம். ஸ்ரீலங்காலேருந்து வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீதி இப்போ சட்டம் பாதுகாப்பு சரியான முறையில் நீதியெல்லாம் கிடைக்குது. மற்றது பாதுகாப்பு நல்லா 100க்கு 100% பாதுகாப்பும் கொடுக்கப்படுது. அதால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இங்கே நம்பி வரலாம், யாரும் இங்கே நம்பி வரலாம்.
ஏங்க, யார் வந்தாலும் அது சரி அடித்தாங்க, அதுக்கெல்லாம் என்னங்க பண்ண முடியும்? இல்லை, எடப்பாடி வந்தால் இது நடக்கலைன்னு சொல்லுங்கள், ஓகே ஒத்துக்கிறோம். இதில் யார் வந்தாலும் நடக்குது, நடக்கிறவங்க நடத்திட்டு தான் இருக்கானுங்க. அது யார் என்ன பண்ண முடியும்? அது எப்படி எடப்பாடி வந்தால் நடக்காது, டிஎம்கே இருக்கிறதால நடக்குது, அடுத்த கட்சி வந்தால் நடக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது.
எப்போ இன்டர்நெட் உள்ளார நுழைஞ்சதோ அப்பயே பெண்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பின்மை உலகம் ஃபுல்லாக இருக்குது. அது இந்தியாவில் மட்டும் இல்லை, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்லாம் சொல்ல முடியாது. இன்டர்நெட் எப்போ கூகுளை ஒரு மனிதன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறானோ அப்போலேருந்து இந்த டிஸ்டர்ப் இருக்குது. அது உலகம் ஃபுல்லாக இருக்கிற டிஸ்டர்பிங்கு. இது நாட் Tamil Nadu, இது உலகம் ஃபுல்லாக இருக்கிற டிஸ்டர்ப் தான் இது.
இதனால் சட்டம் ஒழுங்கெல்லாம் ஒன்றும் கெட்டு போகல. சட்டம் அவன் போலீஸ்காரன் அவன் சரியாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். பாவம் அவனுங்க. போலீஸ்காரன் வாழ்க்கையெல்லாம் கேட்டிங்கன்னா செத்து போயிடுவீங்க. அந்த மாதிரி 24 மணி நேரம் டியூட்டி எவனுக்குடான்னு கேட்டால் அவன் போலீஸ்காரனுக்கு தான். பாவம். அவன் பேரில் குற்றம் சாட்டுறது edappadi palanisamy பைத்தியக்காரன் அர்த்தம். அவனை மாதிரி ஒரு பைத்தியக்காரன் உலகத்திலே இல்லை. அவன் ஃப்ராடு, மெகா ஃப்ராடு. எஸ்.
எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு எதிரான வன்முறை இருக்க தான் செய்யுது. பட் கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாட்டில் அது கம்மி when compared to other states. Even ரொம்ப பெரிய எக்கனாமிக்கலி க்ரோன் மும்பை, பெங்களூர் அந்த மாதிரி இடத்த எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இதை விட அதிகமாக தான் இருக்குது. In that way Chennai is far better and Tamil Nadu is far more better than other states.
அது மாதிரி எதுவும் கிடையாது. நார்த்தை கம்பேர் பண்ணும்போது சவுத் எவ்வளோ பரவாயில்ல சொல்ல போனோன்னா.
அதெல்லாம் பாதுகாப்புலாம் இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத எப்படி வராங்க போகிறாங்க? அதெல்லாம் ஏற்றுக்கூடியது இல்லை. எல்லாம் இருக்குது.
முதல்ல ஒரு பெண் தன்னுடைய சுதந்திரத்தை முழுசாக புரிஞ்சுக்கணும். உடை உடுத்துதல் முதல் கொண்டு தன்னுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கிட்டா அவங்க நல்லா இருப்பாங்க. பெண் தான் இந்த உலகத்தை படைக்கிறா. அவளோட பெரிய உடல பெரிய கடவுள் கிடையாது. பெண் தான் இந்த உலகத்தினுடைய படைப்பாளி. அவளை மதிக்க தெரியலன்னா ஆம்பளைலாம் வேஸ்ட்டு தான். ஒரு பெண்ணுக்கு தான் மகன் பிறக்கிறான், ஒரு பெண்ணுக்கு தான் அவன் பேரன் பிறக்கிறான். அதனால் பெண் தான் மிகப்பெரிய படைப்பாளி. இந்த உலகத்தை படைச்ச பெண் தான். அவங்களோட உயர்வானது இந்த உலகத்தில் ஆணே கிடையாதுமா. ஆண்களே அவனுக்கு அடிமை தான், பெண்களுக்கு அடிமை தான் ஆண்கள்.
அப்போ குற்ற செயல்களுக்கு ஆடை தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்களா?
அப்கோர்ஸ் இன்றைய நாகரிகம் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது நாகரிகம்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது தான். அதுதான் கட்டுப்பாடு ஒரு பெண்ணுக்கு இருந்ததுன்னா இந்த உலகத்தை நல்லபடியாக சமைக்கலாம். ஒரு பெண் சமைக்கிறா இல்லையா, நல்ல சாப்பாடு பெண்ணு போடலாம். அதே அந்த சாப்பாட்டை விஷமாகவும் மாற்றலாம். ரெண்டுமே பெண் கையில் தான் இருக்குது. பெண் சுதந்திரம் பெண் கையில் இருக்குது. இந்த உலகத்தை படைக்கக்கூடிய அத்தனை சக்தியும் பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது. பெண்ணெல்லாம் எவனும் குற்றப்படுத்த முடியாது. அவங்களா கெட்டு போனா தவிர ஒரு ஆண் அவளை கெடுக்க அப்படிலாம் அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குமா?
ஆக்சுவலாக பாலியல் வன்கொடுமை ரிப்போர்ட் ஆகிறத என்கரேஜ் பண்ணணும். அவங்களோட ஐடென்டிட்டியை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் இருக்கணும். ஜென்ரலி போய் ஒருத்தவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணுற அந்த காரணத்துக்காக தான் ரிப்போர்ட்டே ஆகிறது இல்லை. So if everything is maintain confidential, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதுக்கான தீர்ப்பு what ever it is, அதை வந்து இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தணும். சீக்கிரமாக தீர்ப்பு சொன்னாலே எல்லா குற்றங்களும் கம்மியாகும். Because justice denied is justice, justice delayed is justice denied. So அதனால சீக்கிரம் சீக்கிரமாக தீர்ப்பு வந்தாலே நிறைய கொடுமைகள் வந்து தவிர்க்கப்படலாம். Not only பாலியல் வன்கொடுமை, நிறைய கொடுமைகள் தவிர்க்கப்படலாம்.
அது சாருக்கு தாங்க தெரியும், அரசியலில் இருக்கவங்க தான் தெரியும். நாங்கள் வீட்டில் வந்து நடக்கக்கூடாதுன்னு நினச்சி எல்லாரையும் ஃபாலோ பண்ணி அனுப்புகிறோம். வெளியில நடக்கலைன்னு சொல்லின்னு இருக்காங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லோரும் வேலைக்கு போயின்னு தான் இருக்காங்க, வந்துன்னு தான் இருக்காங்க.
கேர்ள்ஸ் எல்லாம். அதெல்லாம் என்ன ப்ராப்ளன்றது எனக்கு சரியாக புரியலை. அவர் எதை வச்சு சொன்னாருன்னு தெரியல.
சட்டம் கடுமையாகணும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது அம்மா இருந்தபோது இப்போ போலீஸ்க்கு அந்த இருந்த இது வந்துட்டு இப்போ கிடையாது. அது வந்துட்டு இப்போது எல்லாம் கம்மியாக இருக்குது. ஏன்னா அவங்க ஆளுங்களே வந்துட்டு நிறைய இது பண்ணுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கம்மியாகணும்.
இங்கே நல்லவனாக நிறைய பேர் நடமாடிட்டு இருக்கான், நிறைய குற்றவாளியும் இருக்கான். நல்லவனாக நடமாடுற குற்றவாளி அதிகமாக இருக்கான். எத்தனை பேர் இன்டர்நெட்டை பார்க்குறானோ, இந்த இன்டர்நெட்டில் இந்த தடை செய்யப்பட்ட வெப்காமை எவன் எவன் பார்க்குறானோ அவன் எல்லாம் குற்றவாளிகளில் ஒரு விஷயந்தான். குற்றம் நடக்கிறதுக்கு இன்டர்நெட்டு தான் காரணம். இதுக்கு முதல்ல இப்படிலாம் நடந்தது இல்லையே, இப்போ தான் ஏன் அதிகமாக நடக்குது? எல்லாம் உங்கள் இன்டர்நெட்டு தான் காரணம்.
இப்போ இன்டர்நெட்டை ஒழிச்சா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
இல்லை, இன்டர்நெட்டில் தேவையற்றதை ஒழித்தால் வெரி குட். 24 மணி நேரம் ஒரு மனுஷன் செல்லுலோடு வாழ முடியாது. எல்லாம் இன்னைக்கு அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அதுதான் குற்ற செயலுக்கு காரணம். அதுதான். இப்போ ஆண் மட்டும் இந்த வன்முறையை நடத்தலை, பெண்களும் நடத்துகிறாங்க. அதனால் பெண்களையும் நம்ம நிரபராதின்னா சொல்ல முடியாது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதனால் இதை நம்ம சமமாக தான் பாவிக்கணும்.
எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. எங்கள் வீட்டில் அது மாதிரி யாரும் இவ்வளோ யூஸ் பண்ணுறல. இந்த அவுட் சைடு இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லோரும் புடவை தான் கட்டுறோம், எல்லோரும் சுடிதார் தான் போடுறோம். அதனால் வெளி உலகத்தை பற்றி அவர் சொல்கிற அளவுக்கு தெரியல எனக்கு. கரெக்டான ரீசன் என்னன்றது எனக்கு தெரியலப்பா. நான் இந்த வயசு வரைக்கும் எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒழுங்காக தான் இருக்காங்க, ஒழுங்காக தான் நடந்துகிட்ருக்காங்க. அது இருக்கலாம், அவர் எதை பார்த்து சொல்கிறாருன்றது புரியலை. சரி, அவ்வளோதான். அது மேலே எனக்கு.
ஃபஸ்ட்டு மேலே சரியாகணும், கேட்குறவங்க சரியாகணும். கேட்குறவங்கள வந்துட்டு கேட்கக்கூடாதுன்ட்டு அரசியல் கட்சிக்காரங்க சொல்லணும். அப்போ தான் வந்துட்டு எல்லாமே சரியாக போகும்.
அப்படி சொல்கிறதுக்கு இல்லை. என்ன சொன்னால் 100க்கு 100% பெண்கள் வந்து எந்த நேரத்திலையும் இங்கே நடமாடலாம். இரவில் கூட பெண்கள் நடமாடலாம். அப்படி எந்த பிரச்சனையுமே இல்லை.